நண்பர்களே, யூடியூப் வந்து இப்போ ரொம்ப மோசமாயிட்டு. என்னன்னாச்சுன்னா, ஏகப்பட்ட பேர் யூடியூப்பை வச்சு நல்ல இது பண்ணாங்க. இப்போ நம்ம வீடியோ மற்றவங்க வீடியோ எடுத்துன்னு போட்டாங்க. இந்த யூடியூப்புங்கிறவன் வந்து ஒரு காப்பிரைட்டு ஏதோ ஒன்று கொடுத்து வாங்கி அவங்களுக்கு இது பண்ணி, நான் ஏகப்பட்ட சேனலில் பார்த்தா ஏகப்பட்ட சேனல் அப்படி டம்மி ஆயிட்டு. என்ன, நீங்கள் மறுபடியும் அந்த வீடியோ எடுத்து போட, காப்பிரைட் இல்லாத வீடியோ எடுத்து போடுங்க. ஏன்னா நிறைய சேனல், ஏன்னா என்னுடைய வீடியோலாம் எடுத்து முன்னாடி போட்ட சேனல்லாம் இப்போ நான் பார்த்தேன். பார்த்தோன்னே பார்த்தேன், அந்த சேனல்லாம் அப்படியே முடங்கி போயிருக்கு. சார், என்னென்னாச்சுன்னா, நான் விசாரித்து எல்லாம் கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து இந்த காப்பிரைட் கொடுத்துருக்கானா, காப்பிரைட் கொடுத்தா இருக்கான். நானும் இப்படி தான் ஒரு கம்பெனியில் சேர்ந்தேன். அந்த கம்பெனியில் சேர்ந்து, ஏன்னா கம்பெனியில் சேர்ந்து ஏன் நான் கம்பெனியில் சேர்ந்தாச்சுன்னா என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது, ஸ்ட்ரைக்கெலாம் அடிக்க முடியாது. நான் கம்பெனியில் சேர்ந்தேன்னு சொல்லிட்டேன், எதுவுமே இது பண்ணக்கூடாதுன்ட்டேன் நான். அதே மாதிரி இந்த கம்பெனியை விட்டு வெளியே வந்துட்டேன். எப்பா, அதே மாதிரி யாரும் இந்த கம்பெனி கிம்பெனியில் போய் சேர்ந்துடாதீங்க, ரொம்ப போயிருவீங்க, துட்டு தான் ரொம்ப போயிடும். எனக்கு அந்த துட்டு ஒரு அம்மாடு போயிட்டு கம்பெனி வேணாம் கிம்பெனி வேணாம்னு வந்துட்டேன். அதேமாதிரி நீங்களும் வந்து கம்பெனி கிம்பெனி யாரும் வந்து கம்பெனியில் சேர்ந்தா அவங்களுக்கு வியூவர்ஸ் வரும் அது வரும்பாங்க. சுத்த வேஸ்ட். கம்பெனியில் சேர்ந்துடாதீங்க. உங்கள் பாட்டு வீடியோ போடுங்க, தன்னை போல வரும். ஏன்னா கம்பெனியில் சேர்ந்து வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு வியூவர்ஸ் கீவர்ஸ் எல்லாம் ஒன்றும் வராது. நான் இப்போ கம்பெனியும் கிடையாது, கிம்பெனியும் கிடையாது. என் வீடியோ போடவும் வாங்க, அது அப்படியே இருப்பேன். இதான். ஏன்னா பழைய சேனல்லாம் பார்த்தா ரொம்ப சேனல் எல்லாமே போயிட்டு, இந்த யூடியூப்பில் வந்து ஏகப்பட்ட என்னெல்லாமோ கொண்டு வந்துட்டான். அதை வச்சு பார்த்து சம்பாதிச்சாங்க, அதையும் கெடுத்து விட்டானுவோ, பேர போவானுவோ. சி, நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னாச்சுன்னா, முன்னாடி வந்து ஏன்னா நான் வந்து ஏகப்பட்ட வீடியோ, வாய்ஸ் வீடியோலாம் போடுவேன். அந்த வீடியோ வந்து அவங்களுக்காகவே போடுவேன். ஏன்னா என்னை வச்சு நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. அவங்க வாழணும், வாங்கணும், அவங்க என் வீடியோ போட்டு இது பண்ணணும், வாங்கணும். ஏன்னா நானே ஒன்று இது பண்ண மாட்டேன், தெரியுமில உங்களுக்கு, போட்டேன். ஏன்னா அப்படி நம்ம இது பண்ணல, இந்த யூடியூப் கம்பெனிக்காரன் பண்ணிட்டுருக்கான். ஆனால் இப்போ சிஸ்டர் தான் வந்திருக்கேன், ஏதோ ஒரு கொஞ்சம் மாற்றங்கள் அமைச்சு இது பண்ணலாமா? ஏன்னா அவங்களாம் வந்து அந்த சேனல்லாம் பார்த்தா, சேனல்லாம் வந்து 1.5 வருஷம் 2 வருஷம் எல்லாம் இப்போ முடங்கி கிடக்கு. இன்னும் ரெண்டு மூணு சேனலில் இப்போ ரெண்டு சேனலில் பார்த்தா அந்த சேனல் தான் வீடியோ போட்டிருக்காங்க, நல்லா போட்டிருக்காங்க. அதேமாதிரி கண்டிப்பாக எல்லாம் போடுங்க. ஏன்னா அந்த சேனல் உங்கள் நீ விட்ட சேனல் அது, ஏன்னா அந்த சேனல் ஃபுல்லாமே பழைய பேப்பர் ஐடி, ஏன்னா அது எனக்கு தெரியும். அதனால் நீங்களும் எடுத்து போடுங்க, வாங்குங்க, செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு வருமானம் வரும். கொஞ்சம் இந்த சில வீடியோவை சுருக்கி போடுங்க, கண்டிப்பாக இது பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சங்கடமாயிட்டு. நீ தான் உட்காந்து அவ்வளோ சேனலையும் பார்த்தேன். பார்த்தா ஐயோ, இவ்வளோ சேனல்லாம் இருந்துச்சே, வாங்கிச்சே, நம்ம இதுக்காக வீடியோ போட்டு கொடுப்போமே, ஏன் இந்த சேனல்லாம் வீடியோ போடலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்காகத்தான் ஒரு வீடியோ போடுறேன் நண்பர்களே.